இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆவி ஆத்மா சரீரத்தை பற்றி படித்து கொண்டிருக்கிறோம். தேவன் மனிதனை முக்கூறு உள்ளவனாய் படைத்தார். எங்கெல்லாம் ஆவி ஆத்மா சரீரம் சேர்ந்து வருதோ அங்கே ஒரு இன்வெர்டட் ட்ரையாங்கிள், அது உங்கள் பைபிளில் நீங்கள் வரைந்து கொள்ளலாம். நான் சொன்னேன், ஆத்மாவில் மூன்று பகுதிகள் இருக்கிறது. அந்த விரல் படம் பார்க்குறீங்களா? விரலில் மேலே பாருங்கள், மனது, அப்புறம் உள்ளம், அப்புறம் சித்தம். இது எப்பயாவது தான் இப்படி போதனையை நம்ம கேட்குறோம். ஞாபகத்தில் வைக்கிறதுக்காக அந்த மனது, உள்ளம், சித்தம். அதில் முதல் எழுத்தை பாருங்களேன், ஈஸியாக வாசிடலாம். ம உ சி, ம உ சி. நினைவுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி செய்யுது. தூத்துக்குடியில் வாழ்கிறவங்க, தூத்துக்குடியை தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் பேர் சொன்னால் வ உ சிதம்பரனார் அப்படின்னு சொன்னால் உடனடியாக எல்லாருக்கும் தெரியும், அவர் கப்பலோட்டிய தமிழன். வ உ சின்ற அந்த மூன்று எழுத்துக்களிலே நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். நான் தூத்துக்குடியில் வ உ சி கல்லூரியில் தான் அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக பியூசி படித்தேன். இங்கே ம உ சி மனது, உள்ளம், சித்தம். மனதில் யோசிக்கிறோம், பல கோணங்களில் பார்க்குறோம். மனதில், உள்ளத்தில் உணர்ச்சிகள், சித்தத்தில் தான் தீர்மானிக்கிறோம். அவங்க இது நல்லா நம்ம படிச்சுக்கலாம். இது பாருங்கள், இது இப்போ விரல்லையே பார்க்கலாம். விரலில் உங்கள் இடது கையில் கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். இந்த விரல் எப்போதும் மேல் நோக்கி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஆவி, ஆவி தேவனோடு தொடர்பு கொள்ளுது. இந்த மூணும் சேர்ந்தது தான் ஆத்மா. மூணும் ஆவி ஆத்மா சேர்த்துல இந்த ஆத்மாவில் மூன்று இருக்கிறது: மனது, உள்ளம், சித்தம். மறக்காமல் இருக்க தான் அந்த லெட்டர் கனெக்ஷன். அதை வ ஊசி, அது மாதிரி ம ஊசி, மனது, உள்ளம், சித்தம். சித்தம் தான் வில், தீர்மானம். மனதுலேயும் உள்ளத்துலேயும் ப்ராசஸ் பண்ணிவிட்டு சித்தத்தில் தீர்மானம் எடுக்கிறோம். இது மக்களோட தொடர்பு கொள்ள. இந்த ஆக்ஷன் உங்களுக்கு பிடிக்குதா? ஆழமான சத்தியம் எப்படி ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? இதை நீங்கள் யாருக்காவது நல்லா படிச்சுட்டு மற்றவங்களுக்கு யாருக்காவது சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ ஒரே ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழில், அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனுக்குள் களி கூறுகிறது என்று ஒரு பாட்டை பாடுகிறாள். மேரிஸ் மேக்னிஃபிகேட் என்று இந்த பாடல் அழைக்கப்படுகிறது. இதில் பாருங்கள், ஆவி ஆத்மா சரீரத்தை பார்க்குறோம். ஆத்மா மகிமைப்படுத்துகிறது, ஆவி களி கூறுகிறது என்று சொல்கிறா, பாடுறா. சரீரத்தில் கர்த்தர் கொடுத்த அந்த வாய்ஸில் வாய் வழியாக பாடுறாங்க மரியாள், இயேசுவின் தாயார். இயேசு பிறப்பதற்கு முன்பதாக எலிசபெத்தை வாழ்த்த சென்ற போது.